Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நான் யாரை ரெப்ரசன்ட் பண்றேன் அப்படின்னா நம்முடைய கர்த்தரா இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய ராஜ்யத்தையும் ரெப்ரசன்ட் பண்றேன்.
இன்னைக்கு வந்து நான் யாரை ரெப்ரசன்ட் பண்றேன்னா பிசாசையும் அவனுடைய ராஜ்யத்தையும் வந்து நான் ரெப்ரசன்ட் பண்றேன்.
இப்ப பாருங்க, நம்ம ஏசப்பா வந்து நமக்கு என்ன தர்றாரு அப்படின்னா அவர் ஆசீர்வாதத்தை தருகிறார்.
ஐயையோ, இவங்க ஆசீர்வாதம் போட்டா நிறைய கூட்டம் அவங்ககிட்ட அதுக்குள்ள போயிரும். நம்ம அதுக்குள்ள நிறைய கொடுக்கணும்ப்பா. டக்கு டக்குன்னு இவங்கள பார்த்து பார்த்து காப்பி அடிக்க வேண்டியதா இருக்கு. அதிக ஆசீர்வாதத்தை கொடுத்தாச்சு.
இவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம என்ன பண்றோமோ அதை அப்படியே காப்பி பேஸ்ட் தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கா சுயமா யோசிக்கவே தெரியாது. நம்ம ஏசப்பாவை நீங்க நம்பும் போது நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வை தருவார்.
ஐயோ உயர்வா, நம்ம கடகடன்னு இது பண்ணணும், மக்களுக்கு நிறைய கொடுக்கணுமே. அதுக்குள்ள நம்ம பல மடங்கு உயர்வு. அவங்க சாதாரண உயர்வு தான், இங்க பாத்தீங்கன்னா பல மடங்கு உயர்வு.
கர்த்தர் பாருங்க, நம்ம பைபிள் நிறைய வாக்கு தத்தங்களா இருக்கு. நீங்க அவரை நம்பும் போது அநேக வாக்கு தத்தங்கள் தருவார்.
அவங்க வாக்கு தத்தங்க தான் கொடுத்துருக்காங்க. நான் இப்ப பாருங்க வாக்கு உறுதிகள் கொடுக்குறோம். வாக்கு தத்தத்தோட வாக்குறுதிகள் வந்து ரொம்ப பெருசு.
எப்படி எலெக்ஷன்ல குடுக்குற மாதிரியா?
உம்
இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து சந்தோஷமும் சமாதானமும் உங்க வாழ்க்கைய நிச்சயமா தருவார்.
நான் பாரு, நம்ம பாரு, நம்ம மக்களுக்கு எப்படி கொடுக்குறோம்னு போலியான சந்தோஷ சமாதானத்தை கொடுத்துருவோம். இன்ஸ்டன்டா கொடுத்துட்டு அடுத்து திருப்பி பிடுங்கிக்கலாம்.
இயேசு கிறிஸ்துவே மெய்யான ஒளி. நீங்க அவரை நம்புனீங்கன்னா போதும், இயேசு கிறிஸ்து தான் மெய்யான ஒளி.
இந்த மெய்யான ஒளியை கண்டுபிடிக்கலாம் ரொம்ப கஷ்டம். நான் இவங்களுக்காக பொய்யான ஒளி கொடுக்குறேன். இன்ஸ்டன்டா உடனே வந்துடும் இந்த பொய்யான ஒளி.
கடைசியா பாருங்களேன், இயேசு நம்ம யாருக்குமே தர முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு தருகிறார். அது நான் ரெடி பண்றதுக்கு தான் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. இங்க பாருங்க, இதை உங்களால தர முடியுமான்னு பாப்போம்.
ஐயோ இதுவா, இததான் நம்மளால பண்ணவே முடியாதே. என்ன பண்ண, உண்மையை சொல்லிருவோமா மக்களுக்கு? சரி சொல்லுவோம். நரகம், நரகம் மட்டும்தான் எல்லாமே கொடுப்பேன் நிறையா. ஆனா கடைசியா நரகத்துக்கு கூட்டிட்டு போயிருவேன்.
பாருங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இவங்க வந்து எல்லாத்தையுமே காப்பி பேஸ்ட் பண்ணாங்க. ஆனா ஆண்டவர் நமக்காக படைத்த அந்த பரலோகத்தை, நான் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், ஆயத்தம் பண்ணின பின்பு நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்னு சொன்னாரு. அந்த பரலோகத்தை மட்டும் இந்த இருளின் ராஜ்யத்தால ஒரு காலம் தரவே முடியாது. அது அவங்களே ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். ஆனா மித்தபடி நீங்க வந்து நினைச்சீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஏசு கிறிஸ்துட்ட வாங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படி சொல்லும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இப்ப என் வாழ்க்கையில ஆசீர்வாதமா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்க அநேக பேர் இருக்காங்க. ஏசு கிறிஸ்துட்ட வாங்க, உங்களுக்கு சுகம் கிடைக்கும், உங்களுக்கு உங்க வேலையில ஒரு உயர்வு கிடைக்கும்னு சொல்லும் போது, ஏ இல்ல ஏன் எங்கள் எங்களையும் வந்து எங்களுடைய தெய்வங்கள் வந்து ஒரு உயர்வை த தரதானே செய்யறாங்க அப்படின்னு சொல்லி இருளின் ராஜ்யம் வந்து அவங்களுக்கு போய் சொல்லி ஒரு ஃபேக்கான ஒரு இதை கொடுத்துதான் வச்சிருக்கு.
உம்
இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களே வந்து பிசாசு வந்து ஆசீர்வாதமா தான் வந்து வச்சிருக்கான். ஆனா நம்ம வந்து சந்தோஷ சமாதானத்தை கூட ஒரு போலியான சந்தோஷ சமாதானம். அதாவது ஆண்டவர் வந்து நமக்கு தர்றது வந்து ஒரு உண்மையான, நம்ம ஆண்டவர் வந்து எப்பயும் எப்படின்னா நமக்கு ஒண்ணுமே இல்லாட்டினாலும் நமக்கு ஒரு சந்தோஷ சமாதானம் இருக்கும். ஆனா பிசாசு வந்து அப்படி இல்லை, ஒரு போலியான ஒரு சந்தோஷ சமாதானத்தை ஒரு ஃபேக்கா இல்லைன்னா ஒரு டெம்பரவரியா ஒரு பாவத்துல கூட பிசாசால ஒரு சந்தோஷ சமாதானம் கொடுக்க முடியும்.
உம்
நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பாவத்துல கூட பிசாசால ஒரு சந்தோஷ சமாதானத்தை கொடுக்க முடியும். ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா பரலோகத்தை மட்டும் அவன் தலைகீழ நின்னாலும் அதை மட்டும் அவனால தரவே முடியாது. ஏன்னா அவனே ஒரு காலத்துல அங்கிருந்து கீழே விழுந்தவன் தான், அதனால அவனால அது தரவே முடியாது. இப்ப இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அநேகர் உங்ககிட்ட கூட ஒரு வாக்குவாதம் பண்ணலாம், ஏன் நாங்கள் நல்லா தானே இருக்கோம், இயேசு மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட வாக்குவாதங்களோ இல்ல
ஒரு சில நேரம் உங்களை விட நாங்க நல்லா தானே இருக்கோம் எல்லா விதத்திலையும் பார்த்தோம்னா உலகத்துல உலகத்துல இருக்க காரியங்கள் வீடா இருக்கலாம், காரா இருக்கலாம், பணமா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், எல்லாத்துலயும் எனக்கு என்ன குறைவு இருக்கு, நான் ஏன் இயேசுவை கும்பிடணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க இந்த பரலோகம் நரகம்ன்ற இந்த கான்செப்ட் இந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்க வந்து இயேசுவை வந்து கும்பிடுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லி காமிக்கணும்.
உம் உம் இந்த வீடியோ அநேகர் பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இதே போல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்குலாம் இதை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா இந்த மூலமா ஆண்டவர் அவங்களோட பேசுவார்.
மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.